நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டில் நற்பொருள் குவிதல் வேண்டில் நலமெல்லாம் பெருக வேண்டில் ஸ்ரீ பிள்ளையார் பட்டிவாழ் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை, இது பொய்யில்லை கண்ட உண்மை. வேளமுகத்து விநாயகனே சரணம், வெற்றி முகத்து விநாயகனே சரணம், சக்தி முகத்து விநாயகனே சரணம், கன்னி மூல மகா கணபதி பகவானே சரணம் சரணம். வாவா கஜமுகனே வா, வரமருள வாவா கஜமுகனே வா, வாவா கஜமுகனே வா, வாவா கஜமுகனே வா.
வாவா கஜமுகனேவா வரமருள்ள
ஒற்றை கொம்பொடித்து சுவாமியே ஓமெனும் பிரணவம் தந்தாய், வற்றாத நதியாக சுவாமியே வந்தமையாதரிப்பாய்.
வாவா கஜமுகனேவா வரமருள்ள கஜமுகனேவா
வாவா கஜமுகனே வா, வாவா கஜமுகனே வா. சக்தியின் மகனானாய் சுவாமியே சண்முகன் அண்ணனானாய், சிவனுக்கு மகனானாய் எங்கள் சிறப்புக்கு நீயானாய்.
வாவா கஜமுகனேவா வரமருள்ள வாவா கஜமுகனேவா
வாவா கஜமுகனே வாவா கஜமுகனே ஆத்தங்கரையினிலும் சுவாமியே அரசமரத்தினிலும் ஊரணி கரையினிலும் இருந்து உள்வினை தீர்ப்பவனே.
வாவா கஜமுகனேவா வரமருள்ள வாவா கஜமுகனேவா
வாவா கஜமுகனே வா, வரமருள பேழை வயிற்றோனே சுவாமியே பெருச்சாளி வாகனனே, மூலப்பரம்பொருளே சுவாமியே முஷிக வாகனனே.
வாவா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
அப்பமும் பொறிகடலை அதனோடு அவளும் படைத்து வைத்தேன். ஒப்பில்ல மோதகமும் சுவாமியே உமக்கே எடுத்து வைத்தேன்.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
ஆனந்தம் ஆனந்தம் சுவாமியே, ஆனந்தம் ஆனந்தம். ஆதரிப்பாய் சுவாமி எங்களை நீ ஆதரிப்பாய் சுவாமி.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா. வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் பதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ கணாதிபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே ஸ்வாஹா. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே ஸ்வாஹா. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே.
பேரன்பு சார்ந்த பக்தமையன்பர்களே, இரண்டாம் கால யாக வேள்வியின் நிறைவு ஆகுதி என்று சொல்லக்கூடிய மகா பூர்ணாகுதியானது தற்பொழுது நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமாம் ஜுகோதி சர்வம் வை பூர்ணாகுதிஹ சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாகுதிஹ அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவர சிவஜனமேவ சமாய ஸ்வாஹா. ஓம் நமோ நம ஸ்வாஹா. ஓம் மகாகணபதயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் சுவ ஸ்வாஹா. ஓம் பூர்புவ ஸ்வாஹா. பிராயச்சித்தம் பிராணாயாமோ அதிதயே நம ஸ்வாஹா. ஹனுமதே நம ஸ்வாஹா. வைஸ்வானராய வித்மகே ராவீதாய கணபதயே நம नमस्ते सुलम्बोदराय एकदन्ताय विनाशने शिवसुताय श्रीवरदमूर्तये एवं वेद
योपामायतनं वेद
आयतनवान् भवति वेदोक्त मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। मुत्तुविनायक स्वामिने प्रीत्यर्थे चतुर्वेदमोदारय।
ஓம்
अग्निमीले पुरोहितं यज्ञस्य देवमर्पितोः स्वदारय महभ्यो नमः सुप्रजाभ्यो परिपालयन्तां न्यायेन मार्गेण महीमहिषाः गोपसेभ्य समस्त्रित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु। तदास्तु काले
குரடியார்
हर हर नमः பார்வதி பதயே. சுபனே போற்றி.
இந்த ஆறுமுகம் விநாயகர் பெருமானுக்கு உள்ள இந்த கும்பாபிஷேகம் கடம் புறப்பட்டு யாகசாலையை சுற்றி வருகிறது. சிவாச்சாரியார்கள் ஆறுமுக செட்டியார் குடும்பத்தை சேர்ந்த பங்காளிகள் அனைவரும் கும்ப கலசம் கையிலே ஏந்தி கடத்தை தலையிலே சுமந்து வெண்முத்து குடை முன்னே வர அனைவரும் இப்போது யாகசாலையை வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். கடம் இப்போது கோவிலை வலம் வருகிறது. மூன்றாவது பையன் அருணாச்சலம் செட்டியார். அருணாச்சலம் செட்டியார் இங்கிருந்து தேவகோட்டைக்கு பிள்ளை போகிறார். அந்த புண்ணிய ஆத்மாவை நினைத்து நாம் அனைவரும் அவருக்கு வாழ்த்து கூறுவோம். கோயிலுக்குள்ளே அருணாச்சலம் செட்டியார் அவர்களுடைய விக்கிரகமும் அவருடைய மனைவியார் மீனாட்சி ஆட்சியினுடைய விக்கிரகமும் இங்கே இருக்கிறது. இப்போது மேலதாளம் முழங்க கடம் சிவாச்சாரியர்கள் ஏந்தி இப்போது முக்கியமான கலசத்திற்கு கும்ப கலசத்திற்கு தீப ஆராதனை சிவாச்சாரியர்களால் காண்பிக்கப்படுகிறது. தீப ஆராதனை அனைவரும் கோயிலுக்குள்ளே அணிவித்து படம் உள்ளே நுழைகிறது. நகைத்த ஒளியனவாம் அவள் மங்கள நகையங்கு மின்னு.
சூரியமண்டலாய நம, சூரியமண்டலமூர்த்தே நம, சோமமண்டலாய நம, சோமண்டலாதிபதயே விஷ்ணவே நம. அக்ஷரம் பரமம் பதம் விஸ்வத பரமா நித்யம் விஸ்வநாராயணகம் ஹரிம் விஸ்வமே வேதஜனம் நாராயண பரோ ஜோதிராத்மா நாராயண பரஹ நாராயண மந்திரம் மற்றும் சேரும் வாழ்கிரகம் ராசி வர்க்கம் கலைய கலைக்கினியான நால்வேதம் கலந்து வாழும் அந்தரமாய் நினைத்திருக்கும் கருடன் மீது அன்புடனே வந்தருள் செய்வாயே. மூல முதல்வர்களுக்கு மித்தானாகும் மூன்று
கும்பாபிஷேகத்தை காணவும் இறைவனுடைய திருவருளை பெறவும் நாமெல்லாம் பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள்.
அதை கட்டிரு.
சிலர் நாம் பணிக்கு செல்லும் போது, ஊருக்கு செல்லும் போதெல்லாம் கோயிலுக்குள்ளே சென்று மூலஸ்தானத்தை பார்க்க இயலாத ஒரு தருணம் ஏற்பட்டால் அப்போது கோபுரத்தை நோக்கி வழிபட்டால் போதும், உள்ளே இருக்கிற மூலஸ்தானத்திலே இருக்கிற அந்த மூல விக்கிரகத்தை வழிபடுவதற்கு சமமாகும்.
தனியாக துணி எடுத்து
அதனால் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அந்த கோபுர தரிசனத்திற்கும் இப்போது கும்பாபிஷேகம் தொடங்கப்பட்டிருக்கிறது.
ஓம் மணி அடி மணி. ஓம் தேவஸ்வத்வா சவித்து பிரசவே. அண்ணா உங்களை உட்கார சொல்ற தண்ணி ஊற்றும் போ.
அதனை காண்பது பெரும் புண்ணியமாகும்.
தேவஸ்வத்வா அண்ணா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஓம் தேவஸ்வத்வா சவித்து பிரசவே அஸ்வினாஹார் பாகுப்யாம் பூஷ்ணாஸ்தாஹாभ्याம் அஸ்வினோர்பைசஜ்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாயாபிசிஞ்சாமி தேவஸ்வத்வா சவித்து பிரசவே.
இப்போது கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடைபெறுகிறது. கும்ப கலசத்திற்கு இப்போது தீர்த்தம் வாரி வழங்கப்படுகிறது. தீர்த்தம் கும்பாபிஷேகத்திற்கு இப்போது மங்கள ஆரத்தி காண்பிக்கப்படுகிறது. கும்ப கலசத்திற்கு மங்கள ஆரத்தி காட்டப்படுகிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. நீங்கள் எல்லோரும் இப்போது மங்கள ஆரத்தியை தரிசனம் செய்து கொள்ளலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் வேந்தன்பட்டியில் இருக்கின்றோம். இங்கு ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலய குடமுழுக்கு விழா. இந்த விழாவை நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் எடுத்து தொகுத்து வழங்க வேண்டும் என்பதற்காக சென்னையிலிருந்து அழகர் செந்தில் என்கிற ஐயப்பன் அவர்கள் வேந்தன்பட்டியை சேர்ந்தவர்கள். அவர்கள் நம்மை இங்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பதிவு செய்வதற்கு ஒரு வாய்ப்பளித்தமைக்காக நாம் அவருக்கும் நம் நகரத்தார் பெருமக்களுக்கும் எங்களுடைய நாட்டுக்கோட்டை இணைய தொலைக்காட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த கோவிலுடைய வரலாறு,
இந்த கும்பாபிஷேகம் எப்படி நடந்தது என்பதை பற்றி இந்த ஊரை சேர்ந்த பிரமுகர்கள், நகரத்தார் பெருமக்கள் நமக்கு தெரிவிப்பார்கள். இப்பொழுது நமது அழகர் செந்தில்.
வணக்கம். சென்னையிலேருந்து நான் இங்கே வந்திருந்தாலும் எங்களுடைய சொந்த ஊர் இது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகாவில் வேந்தன்பட்டி ஊர். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, நான் ஜோதிட ஆய்வும் ஒரு 28 வருஷம் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலயத்தோட குடமுழுக்கு விழா. இன்றைக்கி தேதி 7. 7னா கேது, கேதுனா விநாயகர். அப்போது அது அவருடைய தேதியை அவரே செலக்ட் பண்ணி இன்னைக்கு இந்த கும்பாபிஷேகத்தை வச்சுக்கிட்டது ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த விசேஷத்தை பற்றி இன்றைக்கி எங்கள் அப்பா, எங்கள் பங்காளிங்க எல்லாம் இருக்காங்க. இதை பற்றி என்ன, இந்த ஊரை பற்றி நான் சொல்கிறத விட அவங்க சொன்னாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்ன்றனால அவங்கள பற்றி நம்ம கேட்டுப்போம். முதல்ல அப்பாட்ட கொடுக்குறேன்.
இப்போ அறிமுகப்படுத்துங்க.
ஆர்.எம். அண்ணாமலை என்ற காந்தி, இவங்க வந்து எங்கள் அப்பா. ஸோ இவங்க வந்து இந்த எங்கள் வகையார் யார் யார், இதை எப்படி வராங்க, வம்சாவழி என்னன்றதை அவங்க சொல்லுவாங்க.
வணக்கம். நான் அண்ணாமலை என்ற காந்தி. எனது தகப்பனார் சிங்காரஞ்செட்டியார் என்ற ராமநாதன் செட்டியார். நாங்கள் பழைய வீட்டில், பழைய வீடு என்று ஆறுமஞ்செட்டி வீடு என்று பேர். அதே இது ஆறுமஞ்செட்டி ஊரணி, ஆறுமஞ்செட்டி பிள்ளையார் தெரு, ஆறுமஞ்செட்டி, அது ரொம்ப விசேஷம். அருணாச்சலம் செட்டியார் என்பவர்கள் பிள்ளை தேவோட்டைக்கு சுவீகாரம் சென்றிருந்தார்கள். அவர்கள் குடும்ப வழியாக வம்சாவளியினர் செய்த தர்மத்தினால் இந்த ஊரணியும் இந்த பிள்ளையாரும் பிள்ளையார் கோயிலும் அமைந்தது. அதை தொடர்ந்து நாங்கள் எங்கள் 30-35 குடும்பத்தார் பராமரித்து வருகிறோம். ஓரளவு ஒற்றுமையாக நடத்தி வருகிறோம். இப்பொழுது ஒரு 4-5 மாதத்துக்கு முன்பு தான் இதை செய்ய வேண்டும் என்று முழு மூச்சாக இறங்கி ஒவ்வொரு ஊரிலிருந்தும் அவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் இதுவும் தொடர்பு கொண்டு இங்குள்ள வர்ணமாளிகை சுப்பு போன்றவர்கள், திருச்செந்தூர் செட்டியார் முருகன் என்ற சுப்பிரமணியன் போன்றவர்கள் இந்த ஊரிலிருந்தும் வேலை செய்து இதை நிறைவு செய்தார்கள். கும்பாபிஷேகம் மிகவும் எங்கள் நினைக்க சிறப்பாக நடந்தது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் செய்தவர்களுக்கு மிக்க நன்றி.
அடுத்து வந்து இன்றைக்கி என்ன விசேஷம், இதை வந்து என்னென்ன யார் யாரெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, இது எப்படி இந்த கும்பாபிஷேகம் வந்து ஒருங்கிணைத்தாங்க அப்படின்றத நம்ம அடைக்க பண்ண.
வணக்கம். நகரத்தார் டிவிக்கு முதல் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்த முத்து விநாயகர் கோயில் கும்பாபிஷேகம் என்பது நாங்கள் ஒரு 3 மாத காலத்தில் இதை ஏற்பாடு செய்து ஒரு தீவிர முயற்சியால் செய்துள்ளோம். இதற்கு எங்களுடைய பங்காளிகள் வந்து திருச்சியில் இருந்து திரு அடைக்கப்பன் அவர்களும், திருச்சியில் இருக்கும் எங்கள் பெரிய பிச்சி மகன் முருகன் அவர்களும், மற்றும் எங்களுடைய பங்காளிகள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இந்த கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாய் நடத்தியுள்ளோம். இது எங்கள் ஐயா ஒருவர் இங்கிருந்து அருணாச்சலம் செட்டியார் என்பவர் தேவகோட்டைக்கு சுவீகாரம் போயிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் பேர் விளங்க வேண்டும், வர வேண்டும் என்பதற்காக இந்த கோயிலையும் இந்த ஊரணியையும் எங்களுக்கு கட்டி கொடுத்து சென்றுள்ளார்கள். அதை நாங்கள் காத்துக்கொண்டு இப்போ நாங்கள் சிறப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை ஏற்பாடு பண்ணி நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு 3 மாத காலத்தில் இது முடிவு செய்யப்பட்டு இது துரிதமாக வேலைகளை செய்து இங்கே எங்களுடைய பங்காளியை விட்ட ஐயா திரு சுப்பு அவர்கள், வர்ணமாளிகை சுப்பு இருக்காங்க. அவங்க தான் இது முழு முயற்சியோடு இருந்து இந்த கும்பாபிஷேகத்தையும் ஏற்பாடு பண்ணி சென்றார்கள். அதுபோல் திருச்சியிலிருந்து திரு அடைக்கப்பன் அவர்களும், நான் சென்னையிலிருந்து என்னுடைய பேரும் அடைக்கப்பன், நானும் சிங்கப்பூரிலிருந்து திரு ரவி முத்துப்பழனி எங்கள் ஐயா விட்டு வகையரா அவர்களும், பெங்களூரில் இருக்கும் எங்களுடைய பழனியப்பன் அவரும் எங்கள் வகையராவை சேர்ந்தவர்கள். இவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இந்த கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த வந்திருக்க கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கவங்களுக்கு என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸு, என்ன பண்ணீங்க, இது என்ன நிகழ்ச்சி அப்படின்றத நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
வணக்கம், என்னோட நேம் அடைக்கப்பன். முதல் கண் நகரத்தார் இந்த டிவிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் நேற்றிலிருந்து யாகசாலை நிகழ்வுகள், அந்த இன்று கும்பாபிஷேக நிகழ்வு முடிந்த பிறகு அன்னதானம் திருச்செந்தூர் முருகன் அண்ணன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் நாட்டார் ஊர் பெருமக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. இன்னும் மேலும் மேலும் இந்த கோவிலை நாங்கள் சிறப்பாக விரிவாக நடத்துவதற்கு எல்லா விரைவில் விநாயகர் முத்து விநாயகருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.